அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சண்டே சிறப்பு செய்திகள். இன்று சற்று தாமதம் இல்லை, நிறையவே தாமதம் வந்துடுச்சு. ஸோ சண்டேன்றதுனால நானும் கொஞ்சம் சோம்பேறி ஆகிட்டேன், படு சோம்பேறி ஆகிட்டேன். அதனால் GenZ போராட்டம், மெக்சிகோவில் நடந்த GenZ போராட்டம் ரொம்ப கலவர பூமியாக இருக்கிறது. என்ன காரணம்? பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. கிளாடியா ஷென்பம் அவர்களுக்கு பெரிய ஒரு திருப்புமுனையாக இல்லை ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு போராட்டம் பண்ணுறதை பார்த்துடலாம். அப்படி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துடலாம். குறிப்பாக ரெண்டு மூணு நாளாக கொஞ்சம் ஜெலன்ஸ்கியை பற்றி நம்ம பேசிட்டே இருக்கிறோம்ல. லஞ்ச வழக்கில் வசமாக சிக்கிக்கிட்டார். அதனால் அடுத்தடுத்த ந என்ன டைலாக்லாம் சொல்கிறாங்கன்றாங்க. ஜெலன்ஸ்கியோட நிறைய நண்பர் சொல்கிறாரு, ஊர் உலகத்தில் எல்லாத்தையும் தலைவன் பண்ணிட்டார், யார் தான் லஞ்சம் வாங்கலை, எந்த நாட்டில் லஞ்சம் வாங்கலை, எல்லா நாடும் அப்படி நேர்மையாக இருக்காங்களா, சும்மா ரொம்ப குறை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி டென்ஷனாக வராங்கன்னா பாருங்க. நீங்கள் இந்த டைலாக் உள்ளே போய் கேட்டிங்கன்னா என்ன சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் மற்ற சுவாரஸ்ய தகவல்கள் இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். அமெரிக்காவுடைய பக்கத்து நாடான மெக்சிகோ நடந்த போராட்ட பதிவுகளை பாருங்கள். மக்கள் நேற்று வந்து ஃபுல்லாக அந்த பாராளுமன்ற கட்டிடமாக இருக்கும், உள்ளே பூந்து என்னென்ன பண்ண முடியுமோ. வழக்கமாகவே GenZ போராட்டம் அப்படின்னா வந்து ஒரு பொறுப்பற்றத்தனமான, அது ஒரு நாட்டுக்கு எந்த நாட்டிலையுமே நிகழக்கூடாத ஒரு மோசமான ஒரு போராட்டமாக தான் இருக்கும். ஏன்னா என்னென்ன உடைக்க முடியுமோ உடைப்பாங்க, என்னென்ன எரிக்க முடியுமோ எரிப்பாங்க, என்னென்ன அரசாங்க சொத்துக்களை அழிக்க முடியுமோ அழிப்பாங்க. இது இதுக்கு பேர் வந்து GenZ போராட்டம்னுவாங்க. சரி, ஓகே, அது அவங்க நாடு, அவங்க பிரச்சனை. ஆனால் இது பிரதானமாக அமெரிக்க பத்திரிகைகள் எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, கிளாடியா ஷென்மம் அவர்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த போராட்டம் லஞ்சம் லாவண்யம் திறத்திருக்கிறது, ட்ரக் கார்ட்டல்கள் பெரிய அளவுக்கு இருக்காங்க, அதை கட்டுப்படுத்த முடியாமல் அரசாங்கம் தவிர்க்கிறது, அதனால் இதுக்கப்புறம் ஆட்சியாளர்கள் எதற்குன்ற மாதிரியான அந்த போராட்டம் தான் முன்வைக்கிறாங்கன்றாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்பு கொசுவர்தி சூழல் எடுத்து அப்படியே சொல்கிறேன்னு சுற்றி பார்த்தோம் அப்படின்னா, மெக்சிகோவுக்குள்ளார நாங்கள் இராணுவத்தை அனுப்பவும் தயாராக இருக்கிறோம், இல்லை எந்த ரூபத்திலினாலும் ஆட்சியை கவிழ்ப்பதற்கோ இல்லை எங்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடுவதற்கோ நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அமெரிக்காவுடைய உளவுத்துறையும் சரி, அமெரிக்காவுடைய சிஐயும் சரி, வெள்ளை மாளிகையிலிருந்து தெளிவான ஒரு விளக்கங்களையும் கொடுத்துருந்தாங்க. சரி, கூட்டி கழித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு அப்படியே பொறி தட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மூணு வருஷத்துக்குள்ளார எட்டு மேயர்கள் வந்து சுட்டுட்டாங்க. இந்த எட்டு மேயர்களில் பிரதான கருத்து என்ன முன் வச்சு சுட்டு கொண்டாங்கன்னா, இவங்க எல்லாமே ட்ரக் கார்டல்ஸ். ட்ரக் கார்டல்னா போதைப் பொருள் கடத்தல் கும்பல் வந்து ஒழிக்கப்படும், இந்த நகரத்துக்குள் முழுமையாக இல்லாத ஆக்கப்படும், டாஸ்மாக்கை ஒழிக்கப்படும் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான நபர்கள் வந்து சொல்லி யார் யாரெல்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அவங்க கடந்த மூன்று வருடங்களில் எட்டு பேர்த்துக்கு மேலே கொலை பண்ணியிருக்காங்க.
இப்போ ஒரு மாதத்துக்கு முன்பு கூட மெக்சிகோவுடைய மேயர் தேர்தலில் பப்ளிக் மத்தியில் நின்று கொண்டாங்க. அப்பயே கிளாடியா ஷென்பாம் அவர்கள் என்ன தடுமாறினாங்கன்னா, நம்ம கூட அதை பற்றி பேசியிருந்தோம். இந்த மாதிரி ட்ரக் கார்ட்டலுக்கு எதிராக பயங்கரமான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அது அவங்களுடைய ஆட்சிக்கே எதிராக முடிஞ்சிடும், அது வேறு மாதிரி திரும்பிடும் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசியிருந்தோம் நம்ம. ஸோ இவங்க ட்ரக் கார்ட்டலுக்கு எதிரான ஒரு சில வார்த்தைகளும் நடவடிக்கைகள் எடுப்பதாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் மெக்சிகோ சிட்டியினுடைய நேஷ்னல் பேலஸ் கிட்ட தான் அந்த ஒரு போராட்டம் நடந்திருக்கிறது. இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, இப்படியெல்லாம் ட்ரக் கார்ட்டல்ஸ் வந்து மாணவர்களையும் மற்றவங்களையும் உசுப்பேற்றி விட்டு ஆட்சியை கவுக்கலாம்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய எண்ணம் ஒருபோதும் ஈடேறாது, இனி நாங்கள் பார்க்க போகிறோன்றாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டங்க. மெக் மெக்சிகோவை பொறுத்த வரைக்கும் ட்ரக் கார்ட்டல்ஸ் எதிர்த்து ஆட்சி அமைக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க துப்பாக்கி துப்பாக்கி கலாச்சாரம் வந்து சர்வசாதாரணமாக இருக்கும் மெக்சிகோவெலாம். போட்டுருவாங்க, ஏதாவது ஒரு வகையில் வந்து போட்டுருவாங்க. இப்போ அமெரிக்காவும் உள்ள நுழைஞ்சு தடுக்கலாம்னு நினச்சா கூட முடியாது அவங்களால. சும்மா டைலாக்னால சொல்லலாம், ஆனால் முடியவே முடியாது. அதை இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னா ஆட்சியே அடுத்த ஆளை வந்து பார்ப்பாங்க. நீங்கள் தெலுங்கு படத்தெல்லாம் பார்க்குறீங்கல்ல, அந்த மாதிரி நிகழ்வு தான் அங்கெல்லாம் நடக்கும். அதை இன்னொரு தெலுங்கு படமாக கூட பார்த்துக்கலாம். ஸோ அதையெல்லாம் தாண்டி கிளாடியா ஷென்பாம் அவர்கள் எந்த அளவுக்கு முன்னோக்கி வராருன்னு பார்க்குறாங்க. ஆனால் பாருங்களேன், இவங்களால் வெனிசுலா மீது நடத்தப்படுதா? வெனிசுலாவில் ஜென்சி போராட்டம் வந்து பொங்கி எழுவுறாங்களா? முடியல. எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டாங்க அமெரிக்கா, எதுவுமே முடியல. பாவம் அந்த வெனிசுலாவில் மச்சிடோன்ற ஒரு அம்மாவுக்கு கூப்பிட்டு வாமா, நீங்கள் உங்களுக்கு தான் அமைதி நோபல் பரிசுலாம் கொடுத்து அந்த அம்மா உசுப்பேத்தி எதேதோ ட்ரை பண்ணாங்க, எதுவுமே முடியல. மக்கள் அப்படியே கிணத்துல கல் போட்ட மாதிரி அமைதியாக இருக்கிறாங்க எங்கள் வெனிசுலாவில். ஆனால் இங்கே பாருங்கள், நல்லா காட்டு தீ பற்றி எரியிற மாதிரி பற்றி எரிஞ்சிட்ருக்கு ஜென்சி போராட்டம். ஸோ பார்க்கலாம் என்ன நிகழப் போகிறதுன்றது இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். இதுவரை ஜென்சி போராட்டம் நடந்து எங்கெல்லாம் வந்து பெருசாக சாதிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சில் அப்படின்னா, இங்கே பங்களாதேஷ் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு யூனுஸ் அரசாங்கம் இருக்கிறது. நேபாள் நம்ம பக்கத்து நாட்டில் பார்த்துருந்தோம். பிலிப்பைன்ஸில் நடந்தது, ஆனால் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் மடகாஸ்கர் ஆட்சியை மாற்றிட்டாங்க. பெரு, மொரோக்கோ இங்கெல்லாம் நடந்தது, பட் கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் செர்பியா, இது எல்லாம் தாண்டி இப்போ இங்கே வந்து பரவி இருக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு விவகாரத்தையும் பார்க்கலாம். நேற்று வெனிசுலாவில் வெனிசுலாவில் வந்து மூன்று டிரான்ஸ்மிஷன் டவர் திடீர்னு ஒரு அட்டாக், ஒரு மர்ம நபர்களுடைய அட்டாக், அப்படியே தரமட்டம் ஆயிடுச்சு. நிறைய இடத்துல வந்து பவர் மின்சாரம்லாம் இல்லை. மர்ம நபர்கள்னால் யாருன்னு நம்மளுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும். அதனால் அவங்க பாஷையிலேயே நான் சொல்லிடுறேன் நான், அன்னோன்மன்ற மாதிரி. பட் வெனிசுலா என்ன சொல்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க அமெரிக்காவோட சிஐஏ தான் காரணன்ற மாதிரியான ஒரு பகீர் குற்றச்சாட்டை வந்து சுமத்தியிருக்காங்க. உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இப்போ அந்த மக்களுக்கெல்லாம் மின்சாரம் வரலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஏற்று போராட்டம் பண்ணுவாங்க. அப்படி போராட்டம் பண்ணும்போது பணத்தை கொஞ்சம் அள்ளி விட்டாங்கன்னா போதும், இன்னும் கொஞ்சம் போராட்டம் சேர்த்தி வரும், இன்னும் களங்கள் வந்து மாறும். எல்லா நாட்டிலையும் அரசாங்கத்தை எதிர்த்து போராட்டம் பண்ணுறதுக்கா பஞ்சம், கேள்வி கேட்குறதுக்கா பஞ்சம் சொல்லுங்கள்? அதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் வரும் அப்படின்றதும் ஒரு கூடுதல் தகவலாக நம்ம சொல்ல முடியும். நம்ம அடுத்து நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட போயிடலாம்.
ஜெலன்ஸ்கிக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக தாங்க இருக்குது. ஃபாக்ஸ் நியூஸ் எல்லாம் இன்றைக்கி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் ஜெலன்ஸ்கியோட நண்பர், நெருங்கிய நண்பர் இங்கேருந்து தப்பிச்சு போனார் இல்லையா, அந்த ஆள் வந்து சும்மா இல்லை அங்கே போயிட்டு எனக்கு ஜெலன்ஸ்கி தான் வழிகோலு, அவர் இல்லைன்னா நான் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பிட்டை போட்டார். வெளிநாட்டில் போனாலும் இங்கேருந்து தப்பிச்சு போனாலும் கம்ம அமைதியாக இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. இது எல்லாத்துக்கும் காரணம் ஜெலன்ஸ்கி தான் மாஸ்டர் மைண்ட் அந்த மாதிரி சொல்லிட்டார். அவர் ஏன் அந்த மாதிரி சொன்னார்னா, ஜெலன்ஸ்கி கோத்து விட்டால் தான் இவர் வெளியே வர முடியும், இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் ஜெலன்ஸ்கிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அவர் மாட்டிக்குவார். இப்போ அதனால் என்ன பண்ணார், பயப்புள்ள ஜெலன்ஸ்கியை கோத்து விட்றாரு. இப்போ அங்கேருந்து அறிக்கையாக விட்றாரு, எனக்கு மாஸ்டர் மைண்டே அவர் தான், சின்ன வயசுலேருந்து என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஆ அப்படின்னு சொல்ல. இதில் இப்போ ஐரோப்பா நாடுகள்லாம் வந்து கொலகானில் இருக்கிறாங்க, மனசு அப்படி வந்து பயங்கரமாக லஞ்சம் லாவண்யம் வாங்கிட்டு இருக்காங்களேன்ற மாதிரி. அது ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் எனக்கே அப்படியே எப்பா நான் பா பார்ப்பது உண்மைதானான்ற மாதிரி வந்துருச்சு. அதாவது இங்கேருந்து தப்பிச்சு போனான்ல அவன், அப்புறம் எனர்ஜி மினிஸ்டர்ஸ் இவங்களும் ஒரு ரெண்டு மூணு வீட்டில் பார்த்தோன்னா தங்க முலாம் பச பூசப்பட்ட டாய்லெட்லாம் இருந்ததாம். அதை எடுத்து வீடியோ இது புகைப்படமாக வெளியிட்டு அங்கே எல்லை களத்தில் நாட்டை காப்பதற்காக மக்கள் போராடிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து தங்க டாய்லெட்டில் வந்து கக்கா போயிட்டுருக்கீங்களா ஆ அப்படின்னு பத்திரிகையிலே எழுத ஆரம்பிக்கிறாங்க. இது எந்த மாதிரியான பே ஒரு பேக் ஃபயராக மாறும் நினச்சி பாருங்களேன். இப்போ அதுக்கு தான் பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கியினுடைய அட்வைசர் அண்ணா பொடலோக் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, என்னங்க என்ன நடந்தது, எந்த நாட்டில் லஞ்சம் இல்லை, அது ஒரு நாட்டோட இன்டெக்ரல் பார்ட்டு, அது ஊறி தெளிக்கிறது. இந்த உலகத்தில் லஞ்சம் வாங்காத நாடு ஒன்று சொல்லுங்கள், எல்லா நாட்டிலையும் இருக்குதான். அது எங்கள் நாட்டிலையும் அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் லஞ்சம் நடத்தியதற்காக எங்கள் தலைவர் மீது நீங்கள் பழியை போடலாமா? இல்லை லஞ்சம் வாங்காத நாடு தான் உண்டா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வெறித்தனமாக பேசுகிறாரு. மற்ற நாடுகள் லஞ்சம் வாங்குறாங்கன்னா அது பிரச்சனை இல்லை பாஸ். உங்கள் நாடு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் உங்கள் பணத்தில் சண்டை போடல. ஐரோப்பா வந்து ஃபுல்லாக பணம் கொடுத்துருக்காங்க. ஐரோப்பா அவங்க சொந்த பணத்தில் கொடுக்கல, ரஷ்யாவுடைய சொத்து திருடி அந்த திருடின பணத்தில் கொண்டு போய் கொடுக்குறாங்க சண்டை போடுறதுக்கு. அப்புறம் அமெரிக்கா கொடுக்குறாங்க. இவங்க எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் உங்கள் நாட்டை நீங்கள் மீட்டு விடுவீங்க, நீங்கள் அடிச்சிடுவீங்க, அப்போ நம்பிக்கையின் அடிப்படையில் உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. நீங்கள் ஓடி வந்துட்டு உலகத்தில் நடக்காத நிகழ்வா, ஏன் அங்கே வாங்கலையா இங்கே வாங்கலையான்னா வந்துட்டீங்களாங்க, எங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்களான்ற நான். நீங்கள் எங்கள் எங்கள் அரசியல் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி நீ ஒரு குற்றச்சாட்டு சொன்னால் அந்த கட்சி பண்ணலையான்னுவாங்க, அவங்க பண்ணலையா அவங்க வாங்கலையான்னுவாங்க. ஆனால் இவங்க மறுபடியும் வந்தாங்கன்னா அவங்க பண்ணலையான்னுவாங்க. இந்த கதையை கேட்டு கேட்டு எனக்கு காது வலிக்குதுங்க. இப்போ மறுபடியும் இது அப்ளை இப்போ அங்கே பண்ணுறீங்க, இப்போ எங்கே உக்ரைனில் பண்ணுறீங்க, எந்த நாடும் வாங்காத இருக்குது. இங்கே வந்து கட்சியை சொல்கிறாங்க, அங்கே நாட்டை சொல்கிறாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். பட் அதை சொல்வதற்கு ஜெலன்ஸ்கிக்கான ஒரு ஒரு மற்ற நாட்டு மீது நீங்கள் விமர்சனம் பண்ணுறதுக்கோ எந்த நாட்டில் இல்லைன்னு சொல்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கான கன்வென்ஸ் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு அந்த பொக்ரோவ்ஸ்கன்ற பகுதியை வந்து ரஷ்யா பிடிச்சி தான் அனௌன்ஸ் பண்ணல, பொய் ஃபேக் நியூஸு அப்படிலாம் கிடையாது, அவங்க வந்து பயந்து ஓடிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு அந்த பகுதியை கூட நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன். பட் திடீர்னு இப்போ நேற்று வந்து மற்றொரு சம்பவம் நடந்திருக்கு. இது வந்து நோவோ பவுலிவிகா அப்படின்ட்டு ஒரு பகுதி, நோவோ பவுலிவிகான்ற ஒரு பகுதியில் திடீர்னு கொம்பு முளைச்சிருக்கு. ஒரு இடத்துல சுற்றி வளைக்கிறாங்க. உங்களுக்கு நான் இரண்டு வரைபடத்தை அடுத்தடுத்து காட்டுறேன். இந்த இரண்டு வரைபடத்தில் பார்த்தா தெரியும், டானஸ் ஒப்லாஸில் டினிப்ரோ டெக்ஸ்ட் ஒப்லாஸ் மேகத்தில் அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதி, அந்த நோவோ பவுலிவிகான்ற பகுதியில் மேலே கொம்பு மாதிரி முளைச்சிருக்கு. மேபி இந்த இடத்துல சுற்றி வளைக்க போகிறாங்க. இப்போ ஜெலன்ஸ்கி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா எங்கேயுமே இல்லைன்றாங்க. அதே மாதிரி ஜாப்ரோஷீஷியா பகுதியில் அங்கேயுமே மிகப்பெரிய ஒரு கொம்பு முளைத்திருக்கிறது. ரஷ்யா பெரிய அளவுக்கு முன்னேறி இருக்கிறது. அந்த பொக்ரோவ்ஸ்கா பகுதியுமே வந்து ஜெலன்ஸ்கி சொன்ன மாதிரி இருக்கான்னா இல்லை, முந்தானேத்தே ஆல்மோஸ்ட் சுற்றி வளைச்சிட்டாங்க. இன்றைக்கான அப்டேட் வந்து கம்ப்ளீட்டாக சுற்றி வளைச்சதுனால ஐஎஸ்டபிள்யூ என்ன பண்ணிட்டாங்க, விவரமாக இன்றைக்கான அப்டேட் அவங்க கொடுக்கல. அவங்க சரி ஒரு வேளை சண்டேனால லீவுனால கொடுக்கல என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மற்ற எல்லாம் பார்க்கும்போது சுற்றி வளைச்சிட்டாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து நீங்கள் கொடுக்குற பணம் எங்கேயும் போகல, முன்களத்தில் மக்கள் சிறப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, ரஷ்யாவை அடியேன்னு அடித்து துரத்திட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம், இன்னும் எங்களுக்கு ஆயுதங்களை சேர்த்தி கொடுங்க தலைவரை போட்டு தள்ளிடுன்ற மாதிரி பயங்கரமான ஒரு ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ரீசெண்டாக சமீப காலமாக ஜெலன்ஸ்கி கொஞ்சம் ஆயுதத்தில் ட்ரோன் தாக்குதல், ஃப்ளெமிங்கோ தாக்குதல், அதாவது அவங்க தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஃப்ளெமிங்கோ ஆயுதம் ஒவ்வொன்றா அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. இதில் ரஷ்யானுடைய போர்ட்லாம் ரொம்ப குறி வைத்து தாக்கல் நடத்துகிறாங்க. ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது பர்சன்ட் முடிச்சிட்டாங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த தாக்கல் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அது வேணால் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு பெரிய ட்ரபிள் கொடுத்துட்டு இருக்காங்க, தலைவலியாக இருக்குது. ரஷ்யாவை என்ன பண்ணுறாங்க, ஒரு அடி அடித்தா நாலு அடி அடிச்சுட்டு தான் இருக்காங்க கூட. ஆனால் இந்த தடவை வந்து கிரவுண்ட் பகுதி வந்து கொஞ்சம் வேகமாக முன்னேறாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும் நம்ம. அப்புறம் ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து என்னன்னு தெரியல, திடீர்னு ஜெர்மனியை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க. யார் ஃப்ரைட் ரைஸை பார்த்து. ஃப்ரைட் ரைஸ் வந்து பல அளவுக்கான தேர்தல் வாக்கெல்லாம் கொடுத்துட்டு ஜெயிச்சார். ஆனால் எக்கனாமிக் ஃபாலை வந்து அவரால் நிறுத்த முடியல. அப்புறம் பென்ஷன் ஸ்கீமை ரிஃபார்ம் அவரால் பெருசாக கொண்டு வர முடியல. அப்புறம் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்ல முடியல. அதனால் எந்த நேரத்துலையும் மைக்ரன்ஸினுடைய பிரச்சனையை அவரால் சால்வ் பண்ண முடியல. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே வந்து கரெக்டாக டெவலப் பண்ண முடியல. ஷார்ட் பீரியடில் அவரோட கொள்கைக்கு உடன்படல. ஏன்னா தனி ஒரு கட்சியாக மெஜாரிட்டியாக இருந்தால் டக்கு டக்குன்னு செயல்படலாம். கூட்டணி கட்சியை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் செயல்படுத்த முடியாது. வேணா மைக்கு முன்னாடி வேணால் வெறியாக பேசலாம், ஒன்றுமே நடக்காது. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தாலும் அதே தான் இருக்கும். அதனால் அவர் கொஞ்சம் ட்ரபுள் இருக்கிறாரு. ஆட்சி கலையிறதுக்கு எந்த நேரத்தில் வாய்ப்பு இருக்குது, மேபி இல்லை ஃப்ரைட் ரைஸே மாற்றுவாங்களான்ற மாதிரி கோணத்தில் எழுதியிருக்காங்க. என்னென்னு தெரியல, ப்ளூமருக்கு வந்து திடீர்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்களேன்னு பார்க்க முடியுது. அமெரிக்காவும் சவுதி அரேபியாவும் நாளைக்கு பேசுகிறாங்க, மனசு விட்டு பேச போகிறாங்க, பல அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டேன் நான்.
அமெரிக்கா வந்து சவுதி அரேபியா விருந்து கலைத்திருக்கிறாங்க, அதனால் சைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்களாம் மறைமுகமாக. அவங்க இஸ்ரேல் அமெரிக்காவும் குசு குசுன்னு பேசுனது பத்திரிகையில் கொஞ்சம் சத்தமாக பேசிட்டாங்களாம். அதனால் மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அமெரிக்கா கிட்ட தலைவரே நீங்கள் வந்து நாற்பது எஃப் தேர்ட்டி ஃபைவ் கூட கொடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் சவுதி அரேபியாவும் சீனாவும் ரொம்ப எப்படி இருக்கிறாங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்றது வந்து இருபது பார்ட்னர் நாடுகள் இணைந்து உருவாக்குனது. அப்புறம் இதனுடைய ரொம்ப சீக்கிரசிலாம் இன்ஃபர்மேஷன்லாம் வந்து சீனா கிட்ட கொடுத்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு தான் பிரச்சனை ஆகிடும். அது சம்பவம் நம்பர் ஒன்று வச்சுக்கோங்க. சம்பவம் நம்பர் இரண்டு, நம்ம எல்லாமே ஆபிரகாம் அக்காடை உருவாக்காமல் ஒரு நார்மலைஸ் ரிலேஷன்ஷிப் ஏற்படாமல், அதே மாதிரி இஸ்ரேலும் சவுதியும் வந்து அமைதி ஒப்பந்தம் ஈடுபடாமல் நீங்கள் விற்கக்கூடாது தலைவரே அப்படின்ற மாதிரி கேட்டாங்களாம். இது ட்ரம்ப் எல்லாம் பழைய அமெரிக்காங்க, புது அமெரிக்காலாம் கிடையாது. காசு துட்டு பணம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல, விற்கணும்னா விற்றுட்டு போயிடுவாங்க அவங்களுக்கு. அதனால தான் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கு. துருக்கி கூட கொடுக்க தயாராக தான் இருக்காங்க. இப்போ ஒரு சில கண்டிஷனால தான் இழுத்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ இஸ்ரேலுடைய கோரிக்கை என்ன, அவங்க சொல்கிறதுக்கு எங்கள் நாட்டோட பொருளாதாரத்தை எப்படி பண்ணுற மாதிரி தான் சொல்லுவாங்க. மேபி சவுதி அரேபியாவும் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன் எஃப் தேர்ட்டி ஃபைவ். எப்படியோ ஒன்று இங்கே கொண்டு வந்துட்டாதீங்கப்பா, கடைசியில் எங்கள் மாட்டு வண்டி விலைக்கு இழுத்துட்டு போகிற மாதிரி இந்த கேரளானுடைய போர்ட்டில் போர்ட்டுன்ற மாதிரிங்க விமானத்தளத்தில் நிறுத்திட்டு கடைசியில் எடுக்க முடியாமல் கொஞ்ச நாள் கழித்து எடுத்துகிட்டு போனீங்களா, அப்புறம் இருந்தே எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுன்றது குறிப்பிடத்தகுந்த விஷயம் கூட. சீனா வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஜப்பானில் படிச்சுட்டு இருக்கிற சீன மாணவர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. இங்கே பாருப்பா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்குது, பார்த்து சூதானமாக உங்களால் படிக்க முடிஞ்சால் படிங்க, இல்லைன்னா இப்போதைக்கு கிளம்பி வந்துருங்க, கொஞ்சம் வேறு நாங்கள் டிராகன் நெருப்பை கக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. இது நிஜமாகவே சண்டை போட்டுக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. யார், ஜப்பானும் சீனாவும். இன்னொரு ரெண்டு மூணு நாள் போனால் ஒதுங்கி போங்கப்பா, சும்மா ஏன்பாடு பேசிகிட்டு இருக்கீங்க, போதும் போ, காது வலிக்குது போங்கன்னா போயிடுவாங்க. ஏதோ இவங்க நாளைக்கே எடுத்து சண்டை போடுற மாதிரியும் யார் சீனாவும் அந்த பக்கம் ஜப்பானும் அப்படியே மாற்றி மாற்றி அறிக்கையாக விட்டுட்டு இருக்கிறாங்க. காலையில் எழுந்தால் போதும் ஏய் கக்கிடுவோன்றது, ஏய் நெருப்பு ஊற்றிடுவோன்றது அவங்க. இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, நாங்களாம் இது விளையாட்டு செய்தியை கூட கருதல. இதெல்லாம் சீனாவையும் ஜப்பானையும் நான் சொல்கிறேன் நான். அவளை நீங்கள் அடிச்சுக்குவீங்களான்றேன் நான். இல்லை நான் சீ சீனாவை மட்டும் கேட்குறேன்னா நீங்கள் என்ன ஜப்பான் மீது தாக்கல் நடத்திடுவீங்களா, இல்லை நடத்திடுவீங்களான்னு நான் கேட்குறேன் நான். ஆ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா அந்த வார்த்தை ஓ ஹோ இந்த பக்கம் இந்த பக்கம் கத்துவாங்கல்ல, அந்த மாதிரி டைலாக்காக நீங்கள் பாருங்கள். ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காதீங்க. இப்போதைக்கு நம்மளை ஒரு கண்டென்ட்டாக எடுத்து பேச முடியும், அவ்வளோதான். இந்த மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி அடிக்கிற மாதிரி தான் இவங்க தைவானை என்றைக்கே அடிச்சிருப்பாங்க சீனாவை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, சும்மா ப்ரெஷர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி புதுசாக வந்திருக்கிறாங்க டக்காச்சி அவர்களும், அதனால் கொஞ்சம் புதுசில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். ஏன்னா ஜெர்மனியோட ஃப்ரைட் ரைஸு வந்த புதுசில் என்ன பேசினார் அப்படிங்க அப்பா, அவங்க வீரர்களே உக்ரைனை போட்டு உக்ரைனே காப்பாற்றுற மாதிரி தான் பேசினார். இன்னைக்கு மனுஷன் வந்த ஒரே மூணு மாதம் கூட இல்லை, உக்ரைனுடைய மக்களுக்கான ஃபண்டிங் கொடுக்கறத நிறுத்துறாரு. உக்ரைன் மக்களுக்கு கெஞ்சுறாரு, என்னப்பா உங்கள் நாட்டில் பிரச்சனை, போப்பா உங்கள் நாட்டை காப்பாற்றுற வழியை பாரு, இங்கே எதுக்குப்பா அகதிகளாக வரீங்க, ஆ எதுக்கு வரீங்க அப்படின்னு வெ வெறுப்பாக பேசுகிறாரு. அன்னைக்கு வந்து உக்ரைன் மக்களை தான் ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்தார் எலெக்ஷனில். இந்த மாதிரி தான் எல்லா நிகழ்வும் கொஞ்சம் வந்த கொஞ்சம் புது புதுசாக இருக்கும்போது அப்படி தான் வெறப்பாக இருப்பாங்க டக்காசி அவர்கள்லாம். ஒரு ரெண்டு மாதம் போகட்டும், ரெண்டு மாதம் போனதுன்னா நிலைமையை புரிஞ்சுப்பாங்க. ஓஹோ நம்ம எதுவுமே வாயில தான் பேச முடியும், ஒன்றும் நடக்காத போல் அப்படியே உலகத்தோடு ஒன்றி போயிடலான்ற ஒரு எண்ணம் வந்துடும் நினைக்கிறேன். நம்ம அதை வாட்ச் பண்ண வேண்டிய விஷயம். அப்புறம் திடீர்னு நேற்று ரஷ்யாவுடைய ஸ்பெஷல் ஃப்ளைட் ஸ்குவாட்ரன் வந்து அப்படியே அங்கேருந்து கிளம்பி இந்த பக்கம் ஆப்கானிஸ்தானில் ஈரான் வழியாக வந்து மும்பைக்கு இறங்கி இருக்கிறாங்க. மேபி புட்டின் அவர்கள் அஞ்சாந்தேதி வரார் இல்லையா, அதற்காக கூட இருக்கலாம். பெரிய அளவுக்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. ஃபைனல் அந்த வரைபடத்தை பாருங்கள். காங்கோ காங்கோ பக்கத்தில் ருவாண்டா பக்கத்தில் ஒரு பச்சை கலர் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல ஏற்கனவே ரிபல் ஃபோர்ஸஸ் ஒன்று இருக்குது. அந்த இடத்துல ஐஎஸ்ஐஎஸ் அதனுடைய தீவிரவாத இயக்கம் திடீரென்று ஒரு மருத்துவமனைக்குள்ளே உள்ளே பூந்து அங்கே இருபத்தஞ்சி மக்களை வந்து மர்டர் பண்ணியிருக்காங்க. அதில் பதினெட்டு பேர் வந்து பேஷண்ட்டு. இது வந்து பெரிய ஒரு நிகழ்வாக பார்க்குறாங்க காங்கோவில். பெருசாக இந்த இடத்துல நான் பேச்சுவார்த்தை அமைதி கொண்டு வந்துட்டு நான் அமெரிக்கா கையெழுத்து போட்டேன் இந்த நாட்டுக்குள்ளார, இங்கேயும் பிரச்சனை தான் இருக்கிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.